தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எட்டு பகை திறம் தெரிதல் குரல் எண் எட்நூத்தி எழுபத்தி எட்டு வகையறிந்து தற்செய்து தற்காப்பமாயும் பகைவர் கண் செருக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது இதுக்கான பொருள் செய்ய வேண்டிய வழி அறிந்து தேவையான பாதுகாப்பை தேடிக்கொண்டு விட்டால் பகைவரிடம் கொண்ட விரோதம் தானாகவே அழிந்து போகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் பகைவரால் நமக்கு நேரக்கூடிய துன்பமான செயலை முன்னரே அறிந்து கொண்டு அதற்கான பாதுகாப்பை செய்துவிட்டால்